ஒரு உட்கட்சி விவகாரத்துல இப்படி வந்துட்டு ஒரு பெரிய முடிவை எடுக்கிறது அப்படின்றது ஒரு முதிர்ச்சியற்ற ஒரு செயலா நான் கருதுறேன். இல்ல இந்த கட்சியினுடைய பார்வை, நோக்கு, இலக்கு இதுக்கு வந்துட்டு எதிரானவர், இது ரெண்டுத்தையும் நீங்க நிரூபிச்சிங்களா? துரை வந்துட்டு அந்த இடத்துல ஒரு ரொம்ப நெகிழ்வானவர் தான். அவங்க அப்பாரை பொறுத்தவரைக்கும் நெகிழ்வானவர் தான்.
ம்.
இந்த ஈகோ அப்படின்றத வந்துட்டு அவங்க அடிச்சுட்டு கட்சி, அது கடைபிடித்த கொள்கை, உங்களுக்கும் அவருக்கும் நான் கேட்கிற கேள்வி, கொள்கை ரீதியான முரண் இருக்கா, இலக்கு ரீதியான முரண் இருக்கா? நான் வேணா வெட்டிட்டு வேணா நான் சிறைக்கு போக தயார் அப்படின்றாரு. இவர் பிரசாத் இருக்கிறாரு. நீங்க கட்சியினுடைய முதன்மை செயலர், நாடாளுமன்ற உறுப்பினர், அண்ணன் வைகோனுடைய புள்ள பிரசாத் இருக்கலாமா? நான் விலகிறேன் அப்படின்னு சொல்றதும் இது வந்துட்டு ஒரு மிரட்டல் கையாளல் தான். என்னைக்காச்சும் துரை வைகோ வந்துட்டு மேல வர்றதை வந்துட்டு மல்லை சத்யா எதிர்த்திருக்கிறாருன்னா,
தலை தலைமை பொறுப்புல இருக்கிறவரு தூக்கி போட்டு போறாருன்னா அப்போ வேற ஏதோ ஒரு பெரிய சிக்கல் இருக்க மாதிரி தானே இருக்கு. ம்.
இவ்வளவு தூரம் வெளியில சொல்லிட்டீங்கல்ல, பப்ளிக் கன்சம்ஷன் இவ்வளவு தூரம் வெளியில சொன்னீங்கல்ல பொதுக்கு, அப்ப அதையும் சொல்லுங்க.
ம். ஒருவேளை வைகோ வந்து மல்லை சத்யாவுக்கு கூடுதல் முக்கியத்துவம் தராரு, அவரே மல்லை சத்யா ஏதாவது மேனிபுலேட் பண்றாருன்னு ஏதாவது சந்தேகப்படுறாரா துரை வைகோ?
கொல்லை பெரியார் போராட்டம் அது மாதிரி எவ்வளவு சொல்லலாம். மல்லை சத்யா நின்னதெல்லாம் அப்படியேப்பட்ட ஒரு கட்சிக்காரனை
ஆனா களத்துல பயங்கர தீவிரமா இயங்குவாரு.
நான் இப்பவும் மல்லை சத்யா தான் இறங்கி போகணும்னு சொல்றேன். அது அவர் வருவாருங்க, அவர் வராது எங்க போக போறாரு அவரு?
ம்.
தான் அன்புமணி ராமதாஸ் பண்ணி அந்த கட்சியில அவ்வளவு பெரிய பிரச்சனை ஆச்சு.
இல்ல, அதால அப்பாவும் அப்பாவும் மகனுக்குள்ள இருக்கிற சிக்கல், இங்க ஒரு தளபதிக்கும் அந்த கட்சியில இருக்கிற மேல இருக்கிறவருக்கும் இருக்கிற சிக்கல்.
கட்சி யாருடையது? ஆமா,
Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் ஐயா இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இன்னைக்கு மதிமுகல ஒரே கலவரமா இருக்கு. அவர் ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டாரு. ஆஹ் கட்சியில இருந்த இப்படிலாம் ஒரு ஒருத்தர் இருக்கும்போது எப்படி நான் அந்த பதவியில தொடர்றது, எப்படி நான் மக்களுக்கு நன்மை செய்யறதுன்னு கடிதத்தை கொடுத்துட்டாரு. ஆனா கடிதத்தை ஏத்துக்கல அப்படின்னு சொல்றாங்க. நாளைக்கு இதை பத்தி விவாதிக்கப்படுங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னதான் நடக்குது மதிமுகவுக்குள்ள?
இது ஒரு உட்கட்சி விவகாரத்துல இப்படி வந்துட்டு ஒரு பெரிய முடிவை எடுக்கிறது அப்படின்றது ஒரு முதிர்ச்சியற்ற ஒரு செயலா நான் கருதுறேன்.
முதிர்ச்சியற்ற செயல்.
முதிர்ச்சியற்ற செயலா நான் கருதுறேன்.
ஓகே.
ஏன்னா நீங்க யாரை குறிப்பிடுறீங்களோ அந்த நபர் மல்லை சத்யா அந்த கட்சியோட முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் தொடர்புடையவர்.
ம்.
நீங்க யாருடைய பெருமையை, உழைப்பை, தியாகத்தை மக்கள் உணரவில்லை, பெரிதாக மதிக்கப்படவில்லைன்னு நினைக்கிறீங்களோ அந்த அண்ணன் வைகோனுடைய ஆர்டன்ட் ஃபாலோயர், தீவிர
ம்.
தீவிரமான கடைபிடிப்பவர் அப்படின்னோம்னா அண்ணன் தம்பி மல்லை சத்யா. நீங்க வந்துட்டு ஒரு உத்வேகமுடைய ஒரு இளைய ஒரு தலைவர் அப்படின்னோம்னா அவரு உங்களுக்கு இந்த கட்சிக்கே உறுதுணையா இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு போராட்ட சக்தி, உங்களுடைய அண்ணனோட சேர்ந்து உங்க தா உங்க அப்பாரோட சேர்ந்து ஒரு போராட்ட சக்தி, இதெல்லாம் நீங்க மறுக்கவே முடியாது.
ம்
அப்போ இந்த இந்த முடிவுக்கு நீங்க வர்றதுக்கான ஒரு பெரிய காரணம் கொள்கை முரணா இருக்கணும்,
ம்
இல்ல இந்த கட்சியினுடைய பார்வை, நோக்கு, இலக்கு இதுக்கு வந்துட்டு எதிரானவராக இருக்கு. இது ரெண்டுத்தையும் நீங்க நிரூபிச்சிங்களா? உங்களுடைய அறிக்கையில அதெல்லாம் எதுவுமே இல்லை, அவ்வளவுதான்.
எதுவுமே இல்லை.
அதனாலதான் சொல்றேன் இது ஒரு முதிர்ச்சியற்ற நடவடிக்கை அப்படின்னு.
ம்
துரையை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னம்னா அவர் வந்துட்டு அப்பா பேச கேட்கணும், அவ்வளவுதான், ஒரே உடையம், அவ்வளவுதான்.
ஓகே. ம்
துரை வந்துட்டு அந்த இடத்துல ஒரு ரொம்ப நெகிழ்வானவர் தான், அவங்க அப்பாவை பொறுத்த வரைக்கும் நெகிழ்வானவர் தான், புரிஞ்சுக்கணும் அவர், அவ்வளவுதான், சரியா போயிடும்.
ம் ஆனா என்னன்னாங்க இப்போ அந்த நேரடியா, அதாவது கட்சிக்குள்ள நடக்கிற உள் விவகாரம் தொடர் தாண்டி பர்சனல் ஈகோ மாதிரியான நேரடியா விமர்சிச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும், நேரடியா இது பண்றாங்க. அவரை நீக்கிடலாங்கிற இடத்துக்கெல்லாம் ஒரு காய்களை நகர்த்துறாருங்கிற மாதிரி எல்லாம் பேச்சு வருது.
ரொம்ப அருமையா சொன்னீங்க கௌதமன். இதுதான் இந்த ஈகோ தான் அந்த பிரச்சனையே. பொதுவாக அது எல்லா கட்சியிலும் ஏற்படக்கூடியதுதான். இந்த ஈகோ அப்படின்றத வந்துட்டு அவங்க அடிச்சுட்டு கட்சி, அது கடைபிடித்த கொள்கை, அது கடந்து வந்த பாதை, அது நடத்திய போராட்டங்கள், அண்ணன் வைகோனுடைய பெரிய பெரிய நடைப்பயணங்கள், அவர் பெற்றது, அந்த குடும்பம் பண்ண தியாகம், கட்சியினர் பண்ண தியாகம், ஆறு ஏழு பேர் செத்து போனாங்க மதிமுகவுக்காக, இப்படியெல்லாம் இதெல்லாம் நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா இந்த ஈகோ ரொம்ப சின்னதாயிடும்.
ம்
இதையெல்லாம் விட்டுட்டு நீங்க யோசிச்சீங்கன்னா ஈகோ தான் பெருசா இருக்கும்.
அப்ப இது எல்லாத்தையும் தாண்டி அவருக்கு ஏதோ ஒரு அவர் மேல ஒரு ஒரு குறை இருக்குல்ல.
அது குறை வந்துட்டு சி மனித இயல்புல வந்துட்டு அகங்காரத்தினுடைய விளைப்பு, அகங்காரம் தான் என்ற அகங்காரம்னு வாங்க, தான் என்ற அகங்காரம்.
ம்
இது வந்துட்டு பிலாசபியில சொன்னது, அரவிந்த பெருமான், விவேகானந்தர் போன்ற பெரிய ஆட்கள் சொன்னது. உன்னோட இருப்பு அப்படின்றத வந்துட்டு நீ நிலைப்படுத்திக்கணும்னு நினைக்கும் போதுதான் இது வந்துட்டு பெருசா படம் எடுத்து ஆடுது. மற்றபடி இது வேற ஒண்ணும் இல்லை. நீங்க பொது இலக்கோட நீங்க ஐக்கியம் ஆயிட்டீங்கன்னா மான அவமானமே பிரச்சனை இல்லை அப்படின்னாரு ஐயா தந்தை பெரியார். அங்கே இங்கத்தையும் பாருங்க எவ்வளவு பெரிய ஒற்றுமை வருதுன்னு.
ம்
மானம்னா மானம், சுயமரியாதைக்காக போறான்னு ஐயா தந்தை பெரியார் சொன்னாரு. அதெல்லாம் தனி மனித சுயமரியாதையை பார்த்தோம்னா பொது பொது அதை அச்சீவ் பண்ண முடியாது அப்படின்ட்டார்.
ம்
அப்படியாப்பட்ட ஆள் அவர். அப்போ இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கும் அவருக்கும் நான் கேட்கிற கேள்வி, கொள்கை ரீதியான முரண் இருக்கா, இலக்கு ரீதியான முரண் இருக்கா, அவ்வளவுதான். நீங்க சொல்றது அவர் கேட்கல, அவர் உங்களை மதிக்கல அப்படின்றதெல்லாம் வந்துட்டு இம்ப்ரெசிவ். உங்களுக்கு ஒருத்தர் மேல ஒருத்தர் ஏற்படக்கூடிய ப ஒரு இம்ப்ரெஷன் அது, அவ்வளவுதான்.
ஓகே.
அதையெல்லாம் வச்சுக்கலாம் எதையும் நீங்க ஒரு முடிவெடுத்து இவ்வளவு தூரம் வெளில வந்து இவ்வளவு பெரிய இது பண்ணக்கூடாது. கீழே இருக்கிறவன் சொல்றாங்க, நான் நான் அன்னைக்கு ஓப்பனாக தான் பேசுவேன், உனக்கு கௌதமனுக்கு தெரியாதுன்னா. பேசும்போது இவரை வச்சுக்கிட்டு ஒருத்தர் கட்சிக்காரர் சொல்றான், இதெல்லாம் இவரும் இருக்காரு, நான் வேணா வெட்டிட்டு வேணா நான் சிறைக்கு போக தயார் அப்படின்றாரு. ஒருத்தன் சொல்றான், ஒரு கட்சிக்காரன்.
ம்
இவர் பெசாது இருக்கிறாரு, நீங்க கட்சியினுடைய முதன்மை செயலர், நாடாளுமன்ற உறுப்பினர், அண்ணன் வைகோனுடைய புள்ள, பெசாது இருக்கலாமா?
உடனே கண்டிக்கணும். அந்த தலைமை பொறுப்புல இருக்கும்போது அதை கண்டிக்கணும்.
நீங்க பெசாது இருக்கீங்களா, அது நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ம்
அப்படி ஒரு சம்பவம் உங்களோட கட்சிக்குள்ள நடந்துருச்சுன்னா என்னங்க பண்ணுவீங்க? கட்சி இருக்காது. முதல்ல புரிஞ்சுக்கங்க.
ம்
முரண்பாடு எல்லாருக்குமே இருக்கும். கலைஞரை எதிர்த்தவனெல்லாம் இருக்கான். ஏன் வீரபாண்டி ஆறுமுகம் எதிர்க்காதவரா? இல்ல யாரால இவர் அரசியல்ல வார்க்கப்பட்டவரோ மல்லை சத்யா, அவரை முன்னாடி அரசியல்ல கொண்டு வந்த மதுராந்தக ஆறுமுகம்னா சாதாரண ஆளா? எல்லாம் கலைஞருக்கு எதிராக அப்படி நெஞ்சு நிமித்திட்டு நிக்கிறவன் தான். இல்ல செஞ்ச ராமச்சந்திரன் அவர் எப்படி இருந்தாரு? இவங்களையெல்லாம் அகாமடேட் பண்ணதுனாலதான் அவர் தலைவர்.
ம்
இவங்களையெல்லாம் ஒரு பெரிய அறிவு ரீதியா இருந்தவங்களையெல்லாம் அகாமடேட் பண்ணதுனாலதான் அண்ணா பேர் அறிஞர். அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் சகஜம்தான்.
ம்
பொதுவாக மனித வாழ்க்கையில இந்த மாதிரி இயல்புகள்லாம் அரசியல்ல வெளிப்படும் தான். இதெல்லாம் நீங்க தாண்டி நீங்க வரணும்.
ம் ஆனா ம்
அதான் ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு கட்சி ஒரு முடிவு எடுத்துருச்சு, அது ஒரு பொதுக்குழுவோ செயற்குழுவோ நிர்வாக குழு கூட்டத்துல ஒரு முடிவு எடுக்கிறீங்க. அந்த முடிவை வந்துட்டு ஒருத்தர் ஏத்துக்கிறல, முரண்பட்டு பேசுறாரு அப்படின்னா விளக்கம் கேட்டு அவர் கட்சியை விட்டு நீக்கலாம், அது வேற விடயம்.
ம் ம்
ஆனா அவர் சரிப்பட்டு வர மாட்டேங்கிறாரு என்னோட, நான் வெளில போறேன் அப்படின்னு போனதும் நான் விலகுறேன் அப்படின்னு சொல்றதும் இது வந்துட்டு ஒரு மிரட்டல் கையாளல் தான் அது.
ம்
துரையை பொறுத்த வரைக்கும் துரை வந்துட்டு by personality very good person. அவருக்கு அவங்க அப்பா மேல இருக்கக்கூடிய அபிமானம், அவ அவர் அவர் விட்டு சென்ற அந்த கட்சியை பலப்படுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாமே சிறப்பானது. என்னைக்காச்சும் துரை வைகோ வந்துட்டு மேலே வர்றதை வந்துட்டு மல்லை சத்யா எதிர்த்திருக்கிறாருன்னா அவர் அப்படிலாம் இல்லை, அவர் சுயம் நேச்சர் அவரு, அவ்வளவுதான்.
ம்
உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு அந்த அந்த உரசல் எப்படி வேணாலும் வரும். அது ஈகோ சம்பந்தப்பட்ட அது பெரிய ஒரு உளவியல் அது.
ஆ ம்
அதெல்லாம் நம்ம பேசுறதுக்கு we are not competent, அது வேற கதை. அது இப்படிதான் வரும். ஆனா அதை ஓவர் கம் பண்ணும்.
ஆனா என்னங்க சின்ன சின்ன சச்சரவுகள் வரும்போது பொறுத்து பொறுத்து போறவங்க ஏதாவது ஒரு பாயிண்ட்ல தானே நீங்க வெடிச்சு நான் கட்சி பதவியே எனக்கு வேண்டான்னு தலை தலைமை பொறுப்புல இருக்க ஒரு தூக்கி போட்டு போறாருன்னா அப்போ வேற ஏதோ ஒரு பெரிய சிக்கல் இருக்க மாதிரி தானே இருக்கு. நம்ம சொல்ற இந்த மாதிரி சின்ன சின்ன சண்டைகள்லாம் பேசுவாங்க, கடந்து போவாங்க, இதெல்லாம் இருக்கும். பொறுப்பே எனக்கு வேணாம், என்னை விட்டுடுங்க, இவர் இருக்கிற கட்சியில நான் பயணிக்கவே முடியாதுங்கிற இடத்துக்கு அவர் நகர்றாரு இல்ல, அங்கதானே இது ஏதோ பெரிய பிரச்சனைங்கிற மாதிரி இருக்கு.
அப்ப அவருக்கு ஏற்படுத்திய தடை என்னன்றதை நீங்க வெளிப்படுத்துங்க.
ம் ம்
இவ்வளவு தூரம் வெளியில சொல்லிட்டீங்கல்ல, பப்ளிக் கன்சம்ஷனுக்கு இவ்வளவு தூரம் வெளியில சொன்னீங்கல்ல பொதுக்கு, அப்ப அதையும் சொல்லுங்க, அப்புறம் நம்ம விவாதிப்போம்.
ம்
எல்லாமே நம்ம என்ன இமேஜின் பண்ணணுமா?
அவர் பேரையே சொல்ல மாட்டாரே.
அப்புறம் என்ன இருக்குது உங்களுக்கு? நான் நான் ஒரு வாரம் நாங்க பேரை சொல்லலையா?
ஒருவர் ஒருவர்
ஏன் உங்களுக்கு என்ன இருக்குது அதுல சொல்லுங்களேன்.
ஏங்க, மதிமுக அப்படின்றதும் வைகோ அப்படின்றதும் தமிழ்நாட்டினுடைய போராட்ட வரலாற்றின் அங்கம். அதை முதல்ல துரை புரிஞ்சுக்கணும்.
ம்
அது மல்லை சத்யாவுக்கு தெரியும், புரியுதுங்களா? இப்போ துரையோட நம்மளுக்கு பழக்கம் ரொம்ப கம்மி தான். ஆனால் மல்லை சத்யாவோட நம்மளுக்கு நிறைய பழக்கம் உண்டு. எந்தெந்த போராட்டம் எப்படி எப்படி நடந்துச்சு, அவர் எப்படி எப்படி பங்கேற்றாரு அப்படின்றதெல்லாம் தெரியும். அவர்லாம் இந்த முதுக காட்டிட்டு ஓடுற ஒரு ஆள்லாம் கிடையாது. அவன் வீரன். அகாமடேட் பண்ணும்போது அதெல்லாம் கொஞ்சம் வரும், கஷ்டம் வரும் தான் செய்யும்.
ம்
அது வேற, அகாமடேட் பண்ணிட்டு போங்க.
ம்
கட்சி ஒரு நடவடிக்கை எடுத்துருச்சு, அந்த நான் இந்த போராட்டம் நடத்த போறோம், இந்த மாதிரி ஒண்ணு பண்ண போறோம், அதுக்கு வந்துட்டு முரண்பட்டு நிற்கிறாரு மல்லை சத்யா. அப்ப நீங்க வந்துட்டு அதை ஒரு பிரச்சனையாகி உட்கட்சிக்குள்ள பிரச்சனை ஆகி அது வேற விஷயம்.
ம்
இவர் சொல்றாரு, அவர் சொல்றாரு, அங்க இருக்கிறவங்க சொல்றான், யாரா இருந்தாலும் கீழே இருக்கிறவனை விட்டு பேச வைக்கிறது, அவங்க பேசுறதெல்லாம் வந்துட்டு இது பண்றது. அவங்க வந்துட்டு வை மல்லை சத்யாவோட பேசிட்டு தான் நான் இதை பேசுறேன்.
ஓகே,
துரை புரிஞ்சுக்கட்டும் அவரோட பேச. ஏன்னா எனக்கு கிளாரிபிகேஷன் தேவை. நான் ஒரு பத்திரிகையாளர்.
புரியுது புரியுது.
நான் அவங்க ரெண்டு பேரும் எனக்கு வந்துட்டு இப்போ வைகோவை எந்த அளவுக்கு நான் நேசிக்கிறேனோ அதே மாதிரி நான் துரையை நான் நேசிப்பேன். இது இயல்பானது.
ம் ம்
ஏன்னா என் தமிழினத்துக்காக நின்னவங்க நீங்க, சாதாரண விஷயம் இல்லை. என் தலைவரோட நின்னவர் அண்ணன் வைகோ. நான் எத்தனையோ முறை வைகோ கிட்ட சொன்னேன், நீங்க என்ன அரசியல் நிலைப்பாடு எடுத்துக்கிட்டாலும் சரி உங்களை நான் விட்டு தர மாட்டேன். ஏனென்றால் என் தலைவரோடு தோளோடு தோள் நின்ன ஒரு அரசியல் தலைவர் நீ, விட்டு கொடுக்கவே மாட்டோம் நாங்கள்லாம். அப்போ அவருடைய புள்ளன்னும் போது நாங்க உங்களுக்கு உங்களுக்கு அதே இடத்துக்கு. ஆனா அவன் ஒரு போராளி, அதையும் நீங்க புரிஞ்சுக்கங்க.
ம்
கூட நின்ன போராளி. நீங்க என்ன சொல்றீங்க? விரிசல் ஏதோ சொல்றீங்க. ஆனா அண்ணன் வைகோ என்ன சொன்னாரு? கண்ணாடி உடைஞ்சதுன்னா ஒட்ட ஒட்ட முடியாது, ஆனா தண்ணியில விழுந்துச்சுன்னா அதெல்லாம் வேறுபாடு மறைஞ்சு போயிடும். நானும் சத்யாவும் வந்துட்டு அப்படிதான் அப்படின்ட்டு போயிடாரு.
ம்
அவ்வளவுதான். இதை விட உங்களுக்கு என்ன வேணும்? அவரை தாண்டி நீங்க யோசிக்கணுமா ஒரு விஷயத்த?
ஒருவேளை வைகோ வந்து மல்லை சத்யாவுக்கு கூடுதல் முக்கியத்துவம் தராரு, அவரே மல்லை சத்யா ஏதாவது மேனிபுலேட் பண்றாருன்னு ஏதாவது சந்தேகப்படுறாரா துரை வைகோ?
அப்படிலாம் அப்படி அல்ல, ஒரு ஆள்லாம் கிடையாதுங்க மல்லை சத்யா. நம்மளுக்கு தெரியாத மல்லை சத்யா என்ன பண்ணுவாருட்டு. மல்லை சத்யா எப்படி பேசுவாருன்றதுல இருந்து எப்படி பழகுவாருன்றதுல இருந்து எப்படி அணுகுவாருன்றது வரைக்கும் எல்லாமே தெரியும். அதான கொள்கை பூர்வமான ஒரு விடயத்தை நான் அடிப்படையா வச்சேன். நீங்க சொல்லுங்க, மல்லை சத்யா மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை இலக்கில இருந்து முரண்பட்டாரு, கொள்கையிலிருந்து முரண்பட்டாருன்னு சொல்லுங்க. சொல்லுங்க ஒரு அறிக்கையில, அப்புறம் பாத்துக்கிடுவோம். அது இல்ல இல்ல அப்புறம் எல்லாத்தையும் தூக்கி ஓரம் கட்டுங்க, நீங்களும் உங்க கட்சியும். அதை பத்தி எங்களுக்கு தெரியுமே.
ம்
கட்சியினுடைய செயல்பாட்டுல உங்களுடைய அதிகாரத்தை அவர் கேட்கிறாரு அப்படின்னம்னா அதை உங்களுக்குள்ள கன்வின்ஸ் பண்ணி விடயம் தான் அது.
ம்
நீங்க போகலாம், வைகோ கிட்ட போகலாம், அண்ணன் கிட்ட போகலாம், அவ்வளவுதான். அது இல்லை மற்ற கட்சிக்காரங்களோட சேர்ந்து பேசலாம். ஆனா அவரை ஒதுக்கி தள்ளுறது அப்படின்லாம் நீங்க பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அது உங்களுக்கும் நல்லது இல்ல, கட்சிக்கும் நல்லது. இப்ப மல்லை சத்யா அப்படின்றவரு வேற ஒண்ணும் இல்ல, பாரம்பரியம் பாரம்பரியமா இந்த கட்சி இந்த கொள்கை இதோட அவர் நின்று அவர் எவ்வளவு போராட்டங்கள். உன்னை துப்பாக்கியால சுட்டு போடுவார் தெரியுமா? அவர் இறையாண்மை உள்ள ஒரு நாட்டினுடைய பிரசிடென்ட், அவருக்கு எதிராக நீ பண்ணினா உன்னை சுட்டு கொண்டுடு அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஓடு ஓடிட்டவன் மல்லை சத்யா.
அதெல்லாம் நடக்காது. முல்லை பெரியாறு போராட்டம் அது மாதிரி எவ்வளோ சொல்லலாம். மல்லை சத்யா நின்னதெல்லாம். அப்படியாப்பட்ட ஒரு கட்சிக்காரனை நீங்க என்ன பண்ணுவீங்க? எந்த அடிப்படையில் நீங்க சொல்றீங்க? அதிகாரமெல்லாம் ஒரு பக்கத்திலேயே குவிஞ்சிருக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா துரை அவர்களே அது நல்லதல்ல.
ஆனா மல்லை சத்யாவும் நீங்க சொல்ற மாதிரி இறங்கி போகக்கூடியவர் தான், ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கன் தான். ஆனா களத்துல பயங்கர தீவிரமா இயங்குவாரு.
நான் இப்பவும் மல்லை சத்யா தான் இறங்கி போகணும்னு சொல்றேன்.
ம்
நான் இப்ப ஒரு பத்திரிகையாளர் தமிழின ஆர்வலன், தமிழ் தேசியவாதி என்ற அடிப்படையில நான் சொல்றேன், மல்லை சத்யா தான் இறங்கி போகணும். ஏன்னா கட்சிக்காக, கொள்கைக்காக, நடத்திய போராட்டத்திற்காக நின்றதுக்கு, அதுக்காக நீங்க அது அவர் வருவாருங்க. அவர் வராது எங்க போக போறாரு அவரு?
ம்
ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு இடம் உண்டுங்க. ஒண்ணு மட்டும் நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்குது, ஒரு முக்கியத்துவம் இருக்குது. அது கொடுக்குறவன் தலைவன், அவ்வளவுதான்.
ம்
அது நீங்க செஞ்சிருக்கிறீங்களா துரை வைகோ அவர்களே?
ஓகே.
நம்ம ரொம்ப இன்டிமேட்டா அந்த விஷயத்தை அணுகுறோம். நம்ம வெறும் விமர்சனம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போக தயாரா இல்லை. ஏன்னா நான் வைகோ கிட்ட பழகுனது அப்படி. நாங்கெல்லாம் இன்டிமேட்டா இருந்தோம். உங்களுக்கு மட்டும் என்ன அப்படிதானே இருந்தீங்க பத்திரிகையாளர்கள்லாம் வைகோ அண்ணனோட அவ்வளவு உரிமை எடுத்து நம்ம பழகணும் அவரோட. அப்போ நம்ம இவங்களெல்லாம் வந்து அப்படிதான் நம்ம பேசுவோம்.
ம்
அதனால நான் சொல்ல வரேன், அந்த அடிப்படையில் நீங்க பாருங்க, உரிய முக்கியத்துவம் கொடுத்தீங்களா, உரிய இடம் கொடுத்தீங்களா, அதுதான் இங்க ரொம்ப முக்கியம்.
இல்ல கட்சியை வந்து முக்கியம் ஒரு இடத்துல கட்சியை வந்து வளர்ச்சி, கட்சியோட வளர்ச்சியை பத்தி பேசுறாரு, கடந்த காலங்கள்ல கூட்டணி செயல்பாடுகளை பத்தி எல்லாம் பேசுறாரு. அதுல இவரோட ரோல் பெரிய அளவுக்கு இருந்திருக்கு. அதனால கட்சி கொஞ்சம் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு, வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு, திமுகலே கட்சியை சேர்த்தரலாமாங்கிற விஷயங்கள்லாம் ஒரு நடுவுல பேசப்படும். இப்படி எல்லாம் இந்த சிக்கல்கள் தான் இவர் எதுக்கு தேவையில்லாம கட்சிக்குள்ள இருந்துட்டு இருக்காரு, குழப்பத்தை உருவாக்கிட்டு இருக்காரு, ஒன்னும் பண்ணல இவ்வளவு நாளா அப்படின்ற மாதிரி இதை நினைக்கிறாரோ துரை வைகோ? இல்ல யங்ஸ்டர்ஸ் புதுசா உள்ள வராங்க, எல்லாத்தையும் பெரியவங்க எல்லாம் ஓர போங்க அப்படின்றாங்க.
ஒரு ஒரு அந்த அதுதான் அன்புமணி ராமதாஸ் பண்ணி அந்த கட்சியில அவ்வளவு பெரிய பிரச்சனையாச்சு.
இல்ல அதால அப்பாவும் அப்பாவும் மகனுக்குள்ள இருக்கிற சிக்கல், இங்க ஒரு தளபதிக்கும் அந்த கட்சியில இருக்கிற மேல இருக்கிறவருக்கும் இருக்கிற சிக்கல்.
கட்சி யாருடையது? ஆமா, இல்ல இந்த தளபதி என்ன, அவன் என்ன சாதாரண தளபதி, அவன் எவ்வளவு கழகங்களை கட்டவர் அவரு, அது சொல்லுங்க நீங்க. ஸோ அது அந்த அந்த வெயிட்டேஜை நீங்க கொடுங்க.
ம்
அப் அப் அப்படி காப்பாற்றப்பட்டதுனால தான் கட்சி இருக்குது. தேர்தலை நீங்க ஜெயிச்சிருக்கலாம், அவர் தோத்துருக்கலாம், இதெல்லாம் வேற கதை. அதெல்லாம் எது வேணாலும் நடக்கலாம். ஐம்பத்தி ஏழுல ஜெயிச்ச அண்ணா அதே காஞ்சிபுரத்துல அறுபத்தி ரெண்டுல தோற்கடிக்கப்படலையா? அதையா பார்த்தாரு அண்ணா, தலைவன் தோத்தா பரவாயில்ல கட்சி ஜெயிச்சுச்சுனாரு.
ம்
ஏன்னா அப்ப நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு இடம் திமுக, அதை தான் அவர் பெருசான எதிர்கட்சியாச்சு, அதை தான் அவர் சொன்னார்.
எதிர்க்க எதிர்கட்சி.
நாடாளுமன்றத்துல போனாரு, சிங்கம் மாதிரி கர்ஜித்தாரு. அந்த வழி வந்தவர் தான் இரா செழியன், அந்த வழி வந்தவர் தான் ஆலடி அருணா, அந்த வழி வந்தவர் தான் அண்ணா வைகோ. இவங்கெல்லாம் அப்படி போயிட்டு அப்படி பேசுனவங்க. ஏன் வைகோ தோக்கலையா?
ம்
நீங்க ரொம்ப ஈஸியா ஜெயிச்சிட்டீங்க. ஆனா வைகோ அண்ணா அப்படியா? எத்தனை முறை தோத்தாரு அவரு சொல்லுங்க பார்ப்போம்.
இந்த தேர்தல மல்லை சத்யாவே தோத்துட்டாரு.
ஆஹ் அப்படி இந்த மல்லை சத்யா கூட அதான் அதான் நான் ஒப்பிடுறேன், இதெல்லாம் வச்சு கணக்கு போடாதீங்க அப்படின்ற நான்.
ம்
தேர்தல் ஃபார்ச்சூன்ஸ் can be This side of that.
பட் ஒரு கட்சி இருப்போட இருக்கணும்னா வெற்றி முக்கியம் இல்லைங்க. ஒரு கட்சியோட இது இருக்கணும்னா.
ஒரு கட்சி வெற்றி அப்படின்றத விட எதற்காக அந்த வெற்றின்றது ரொம்ப முக்கியம்.
ம்
புரியுதுங்களா? இப்ப இந்த கோணத்துல தான் நான் ஏன் விஜய் கிட்ட வேறுபட்டேன் அப்படின்றது தான். நீங்க சொன்னக்கூடிய ஒரு கொள்கைக்காக தான் நீங்க வந்துட்டு ஏற்கப்பட்டீர்கள். அந்த கொள்கையை வெற்றி பெற செய்ய வேண்டிய ஒரு கடமை தான் உங்களுக்கும் உங்க கட்சிக்கும் உண்டு மக்கள் மத்தியில. ஆனா வெற்றி பெறத்துக்காக இதையெல்லாம் அப்படி தள்ளி விட்டுட்டு இதுக்கு நேர் எதிராக இருக்கிறவனோட போய் நான் ஒட்டிக்குவேன் அப்படின்றதுல தான் எல்லாமே பிரச்சனையாகும்.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்க வந்துட்டு மல்லை சத்யாவுக்கு எதிராக சொல்றதையும் நான் அவதூறாக தான் பார்க்குறேன். உங்களுடைய கட்சியினுடைய இதெல்லாம் வந்துட்டு குறை சொல்லி பேசி சுகம் காணக்கூடியது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய அவதூறு. அப்படிப்பட்டவர் இல்லை மல்லை சத்யா, சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு அதை வெளில சொல்லுங்க.
இல்ல ம்
அவர் என்ன சொல்றான்னு வெளில சொல்லுங்க.
அது ஏன் தயங்குறாருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை சொல்லலை, அவ்வளவுதான்.
ம்.
இவ்வளவு தூரம் வந்தவரா சொல்லிட மாட்டாரா?
ஆஹ் அந்த கடிதத்துல இதெல்லாம் பண்றாரு, இதெல்லாம் பிரச்சனை பண்ணியிருக்காரு, இவரால் இதெல்லாம் சிக்கல்னு ஒரு பட்டியல் கொடுத்துட்டா வேலை முடிஞ்சிடும்ல.
ஆ அப்படி அப்படி ஒரு பிரச்சனையா இருந்ததுன்னா அதை கட்சிக்குள்ளேயே வைக்கணும், வைகோக்குள்ளேயே வைக்கணும். அவர் தானே நிறுவனர், அப்புறம் என்ன?
ம் ம்
எனவே துரை வைகோ அவர்கள் இந்த கட்சி தமிழ்நாட்டினுடைய நலன் கருதி ஒரு நடந்த நல்ல நாடாளுமன்ற உறுப்பினர், தீவிரமாக செயல்படுறாரு. நீங்க தான் அந்த உயர் நிலைக்கு வரப்போறீங்க, பொதுச் செயலர் அப்படின்ற இடத்துக்கு நீங்க தான் போக போறீங்க. அதை ஒன்றும் மல்லை சத்யா தடுத்துற போறதுல தடுக்கவும் மாட்டாரு. அப்புறம் என்ன உங்களுக்கு அவங்களுக்கு உரிய இடத்த நீங்க கொடுத்துருங்க.
ம் இப்ப வைகோ என்ன முடிவு எடுப்பாருன்னு நினைக்கிறீங்க?
Every person deserves a place, அது மட்டும் புரிஞ்சுக்கணும்.
ஓகே. ம்
By virtue of his action, by virtue of his contribution, every person deserves a place. இது அண்ணா சொன்னது, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
இந்த சீனியர்கள்ல இருந்து அடுத்த தலைமுறைக்கு எல்லா கட்சிகளும் ஷிஃப்ட் ஆகுற சமயத்துல இந்த மாதிரி பாமகல இருந்து மதிமுகல இருந்து
ஏங்க இது என்னங்க ஒரு கட்சின்றது ஒரு கட்சின்றது என்னங்க இது வந்துட்டு கம்பெனி என்ன அது?
ம் பாண்டு போட்டு கையெழுத்து போட்டுக்கிறது.
ஒரு கம்பெனியில் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ், இவர் வந்துட்டு ஒரு சேர்மனா, அதுக்கப்புறம் அவருடைய புள்ள சேர்மனா வர்றாரு, எல்லாரும் வாங்க பாஸ் அப்படின்னு சொல்றதுக்கு கட்சிங்க அது. எவனும் யாரையும் விட்டு தர மாட்டான், புரியுதுங்களா?
ம்
ஒருத்தன் ஆற்காட்டை ரெண்டு ஜெயிச்சாந்துறீங்களா திமுகல, உங்களுக்கு தெரியாது. ஒருத்தன் பாய் எதிர்த்து ரெண்டு ஜெயிச்சு விட்டான். தலைவனையும் தாண்டிய தொண்டர்கள் சொல்லிட்டு அவனை அரவணைச்சுக்கிட்டாரு கலைஞர். இன்னொருத்தன் எம்ஜிஆரே எதிர்த்து நின்னாரு, எங்க அந்தாண்ட பக்கம் கோவில்பட்டி பக்கம் அவர் என்னாரு, அவரையும் அதே மாதிரி அரவணைச்சுக்கிட்டாரு எம்ஜிஆர். ஏன் விட்டு தள்ள வேண்டியதானே? அவங்க என்ன தமிழ்நாடு ஃபுல்லாக ஜெயிச்சாங்க. ஏன் நம்ம பிஹெச் பாண்டியன் நின்று சரண் மதேவர் ஜெயிச்சார், அவர் என்ன பண்ணாரு? அப்போ சிலர்லாம் அப்படிதான், அவங்களெல்லாம் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
அந்த மாதிரி மல்லை சத்யாலாம் அவர்லாம் ஒரு தீவிரமான கட்சிக்காரன், அப்படிதான் இருப்பான். இப்படிதான் எடுத்துக்கிறோம். நீங்கள் எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா தான் கட்சி இருக்கும். அந்த மாதிரி பத்து பேர் வந்தால் நம்மளுக்கு போறடா அப்படின்னு நினைச்சாரு கலைஞர்.
ம்
ரைட்டா? இப்படிதான் நீங்களும் போகணும். அதே மாதிரி ஒரு சீனியர் சீனியருடைய முக்கியத்துவத்தை கலைஞர்கிட்டே கற்றுக்குங்க. அவர் எப்படி பேராசிரியருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு, பக்கத்துலேயே உட்கார வச்சுருவாரு, அவர்கிட்ட எல்லாத்தையுமே கன்சல்ட் பண்ணுவார், அவரை விட்டு எல்லாத்தையும் செய்ய சொல்லுவார். யார் கட்சியை விட்டு நீக்கிறது இருக்கிறதெல்லாம் கடைசி கட்டம் பேராசிரியர் கையெழுத்து போடுறது. ஏன்னா சாமானியமா போட மாட்டாரு.
ம்
புரியுதுங்களா? இப்ப அப்படியாப்பட்ட ஆளை ஏன் கலைஞர் வச்சுக்கிட்டு இருந்தாரு? ஆற்காடு சொன்ன போட்டுருவாரு. ஏன் ஆற்காடு கிட்ட அந்த பொறுப்பை கொடுக்கல?
ம். ம்.
தான் நினைக்கிறத விட கூடுதலா சிந்திக்கக்கூடியவன் தான் பக்கத்துல இருந்து அவங்ககிட்ட அந்த பொறுப்பு இருக்கணும், அவர்கிட்ட அந்த பொறுப்பு இருக்கணும்னு கலைஞர் நினைச்சாரு. அதை நீங்க யோசிச்சு பாருங்க.
ம். நீங்க ஆரம்பத்திலே
அதனால நீங்க ஒரு ப்ரெஷர் டாக்டிக்ஸ் அடாப்ட் பண்ணாதீங்க, அது நல்லது இல்லை அது.
நீங்க நீங்க ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இது ஒரு முதிர்ச்சியற்ற செயல்னா இன்னும் கூட இந்த விஷயத்த கொஞ்சம் ஒரு மெச்சூரிட்டியா வைகோவுடைய லெகசில இருந்து வரும்போது இன்னும் கொஞ்சம் மெச்சூரிட்டியா அதை ஹேண்டில் பண்ணிருக்கு.
ஆமா ஆமா, அதான் முக்கியம்.
ம்.
இது போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் கிடையாது, அது கட்சி.
ம். ம்.
கட்சின்றதுக்கெல்லாம் ரொம்ப பெரிய அடிப்படை. யார் யாரோ கான்ட்ரிபியூஷன் கொடுத்துட்டு அவங்களாம் சுடுகாட்டுக்கு போயிட்டாங்க, நீங்க இருக்கீங்க அந்த இடத்துல, அவ்வளோதான். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக வந்துட்டு ஒரு இடம் கிடைச்சிருச்சு.
ஓகே.
அது இன்னொருத்தர் கிடைக்கவே கிடைக்காது. இன்னைக்கு அரசியல் ஃபுல்லாக அப்படிதான் நிரம்பி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதனால அப்படிலாம் பார்க்க முடியாது. நீங்கள் பெருந்தலைவர் காமராஜர் மாதிரி அப்படி கீழே இருந்து வந்தவர் கிடையாது. ஆனால் வைகோன்னு ஒரு இளைஞனாக இருந்ததுலேருந்துட்டு போராட்டம் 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 அப்படி வர்றாரு.
ம். ம்.
புரியுதுங்களா? அதெல்லாம் சாதாரண. வைகோ அண்ணனுக்கும் அவருடைய உயிருக்கும் அவர் தேர்ந்தெடுத்த பாதைக்கும் இடையே இவ்வளோதான் வித்தியாசம்.
ம்.
இப்படி போன கொண்டு இப்படி வந்துருதுன்னா வைகோ தலையில பாஞ்சிட்டு இருக்கும்.
ஓகே.
அப்படிப்பட்டவனை தான் காப்பாற்றி கொண்டாந்து மறுபடியும் இந்த பூமியில விட்டவர் மேதகு பிரபாகரன். அப்படியாப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்தவரை நீங்க தெரிஞ்சுக்கங்க. அப்படியாப்பட்ட செயல்களெல்லாம் அதே மனத்துணிவோட இருந்து செய்ய தயார் அப்படின்னு நின்று செஞ்சு செயல்பட்டு செயல்பட்டவன் தான் மல்லை சத்யா. எனவே விட்டுறாதீங்க. So I am speaking to Durai, அவ்வளோதான்.
ஓகே.